ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா அழகான என்னுடைய கிராமத்து காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கி காலையிலே ஆறு மணிக்கு டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போல்லாம் ஆறு மணி எழுந்து பார்க்குறப்போ ரொம்ப வெளிச்சமாக இருந்துச்சு. ஒரு வேளை எட்டு மணி வரையும் தூங்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து டைம் பார்த்தா அப்போ தான் அஞ்சு ஐம்பது, அஞ்சு நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி டைம் தான் இருக்குமே. அப்போவே பொழுது நல்லா விடிஞ்சு வந்துட்டுருக்கும். அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அத்தையை வாசல் கூட்டி கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு மா மேட்டெல்லாம் இருந்தது, அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஈஸியாக சிம்பிளாக ஏதாச்சும் செய்யலான்னு பார்த்தா இட்லி மாவு இருந்தது. சரி இட்லி ஊற்றிக்கலாம், நேற்று வச்ச மீன் குழம்பே இருந்தது. சரி அது கூட இட்லி சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இட்லி தான் ஊற்றி வச்சுட்டு இருந்தேன். நாங்கள் வந்து ரெண்டு பேர் மூணு பேர் அப்படின்றதுனால ரெண்டு தட்டு இட்லியே சரியாக போயிடும். வீட்டுக்கு வேறு யாருனா வந்தாங்கன்னா மூணு தட்டுமே ஊற்றி வச்சிடுவேன். ஃபஸ்ட்லெல்லாம் துணியில் தான் ஊற்றி வச்சுட்டு இருந்தேன். துணியும் கசக்கி போடணும், இதுவும் கழுவணும். இட்லி ஊற்றி வச்சுட்டாலே அந்த இட்லி பாத்திரம் கழுவு, இட்லி நம்ம சாப்பிட போகிறது மூணு இட்லி, மிஞ்சி போனால் நாலு இட்லி தான் சாப்பிடுவோம். அந்த நாலு இட்லிக்கு அவ்வளோ பெரிய பாத்திரத்தை கழுவணும், அதுதான் பெரிய விஷயமா இருக்குது. அதுக்காகவே ரெண்டு தட்டு மட்டும் ஊற்றி வச்சுட்டேன். துணியை துணி போட்டு ஊற்றி வச்சா இட்லி ஒரு கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். நான் துணியும் தனியாக கசக்கி போடணும், இட்லி பாத்திரமும் தனியாக கழுவி வைக்கணும். டபுள் வேலை எதுக்கு அப்படின்றதுனால அப்படியே தட்டுலேயே எண்ணெய் தடவிட்டு ஊற்றி வச்சுட்டேன். இந்த இட்லி பாத்திரம் மூடுறது தான் எனக்கு பெரும் கஷ்டமே. அதை மூடி வச்சுட்டு நேற்று வச்சுருந்த மீன் குழம்பு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை எடுத்து பார்க்குறப்போ சூப்பராக இருந்தது. சரி இது அப்படியே சாப்பு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் எடுத்து வெளியே வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அப்படியே கொத்தவரக்காய் குழம்புமே இருந்தது. வேர்க்கடலைலாம் இடித்து போட்டு அதுவுமே ரெடி ஆகிட்டு இருந்தது. இட்லியுமே நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிட வேண்டியது தான். சைடில் வந்து மீன் குழம்பு கொஞ்சம் நேரம் விட்டதுக்கப்புறமா சூடு பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூடு பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இட்லியெல்லாம் ஹாட் பாக்ஸில் போட்டு முடிச்சுட்டு சுட சுட இட்லி மீன் குழம்பு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் அப்படியே குட்டி பொண்ணுக்கும் ஒரு இட்லி கொஞ்சோண்டு ரெண்டு துண்டு மீன் போட்டு அவளை ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு பாப்பாவுக்கு வந்து இட்லி கொடுக்கலாம். இட்லி அதுக்கப்புறம் தக்காளி சாதம் இந்த மாதிரி வெரைட்டியாக எதுனா செஞ்சு அவங்களுக்கும் தந்து கொடுத்து விடுவோம். அவங்க வீட்லேயும் ஒரு குட்டி பாப்பா இருக்கிறதுனால அவங்களுக்கு கொடுத்து விட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு பாத்திரம் அப்புறமா கழுவிக்கலான்னு சொல்லிட்டு இப்போ குட்டி பொண்ணு விளையாடுறதுக்காக காலைல எழுந்ததுமே கொஞ்சம் சினு சினுன்னு சிணுங்கிக்கிட்டே இருந்தான்றதுனால பொம்மைங்கள்லாம் எடுத்து போட்டிருந்தேன். அதெல்லாம் வச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருந்தா. அதை அப்படியே விட்டுட்டு இருந்தா. அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு ரிமோட்டு அதை அதை அங்கங்கே நைட்டில் அப்படியே விட்டு படுத்துட்டோமா. சரி காலைல எழுந்து எல்லாத்தையும் கூட்டி விட்டுடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூட்டி விட்டுட்டு இருந்தேன். வீடெல்லாம் ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு காலையில் எழுந்ததுமே நைட்டில் படுத்து ஒரு சில டஸ்ட்டு வரும். ஏன்னா தண்ணியெல்லாம் எடுக்கிறோம். நான் காலையில் எழுந்ததுமே வாசலெல்லாம் கூட்டிகிட்டு தண்ணியெல்லாம் எடுக்கிறதுனால வெளியே இருக்கிற மண்ணெல்லாம் உள்ளே வந்துடும் அப்படின்னால கூட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு செஞ்ச உடனே வீடை கூட்டி விட்டுட்டு, இப்போ யாராச்சும் திடீர்னு ஏதாச்சும் பத்திரிக்கை கொடுக்கறது எதனா ஃபங்க்ஷனுக்கு சொல்கிறதுக்காக வர்றாங்கன்னா அப்போ வீடை பார்க்குறப்ப அசிங்கமாக இருந்தால் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். இந்த பொண்ணு வீட்டை கூட சுத்தமாக வச்சுக்க மாட்டேங்குது பாருங்கள், வீட்டில் தானே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்றதுனால வீட்டெல்லாம் கூட்டி விட்டுட்டு வெளியே போர்ட்டிக்கோவும் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இந்த குட்டி பொண்ணு பண்ணுற அலப்பறையில் எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி டஸ்ட் ஆகிடுது. சரி, குட்டி பொண்ணுங்க இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி தான் இருக்கும், பசங்க இருக்கிற வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் கூட்டி வச்சுட்டேன். முடிஞ்ச அளவுக்கு அவள் தூங்குறப்ப தான் வீடு சுத்தமாகவே இருக்கும். தண்ணியில் ஆட்டம் போட்டுட்டு வந்துட்டுருக்கா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விடலான்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. வந்துட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து ப பக்கத்தில் பக்கத்து வீட்டு மாடுங்கள்லாம் வந்து மேயும். மழை பெஞ்சதுனால புல்லு நல்லா வளர்ந்து வந்திருக்கு. துளிர் விட்டுருந்ததுனால மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. அது அப்படியே அதை பார்த்துக்கிட்டே ப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மூஞ்சி மட்டும் கழுவிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பாத்திரமெல்லாம் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்து சும்மா இந்த வெள்ளரி பழம் முலாம்பழம்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே போட்டிருப்போம். அது வந்திருக்கான்னு பார்க்கலான்னு பார்த்தா நல்லாவே வந்திருந்தது. அதுக்கு தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஊற்றிட்டு இந்த மண்டையெல்லாம் கழிச்சு விட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சரின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணை கொஞ்ச நேரம் தூங்க வச்சுட்டு அவளை சாப்பிட வச்சு நானுமே சாப்பிட்டுட்டு நே நைட்டு சரியாக சாப்பிடாததுனாலையோ என்னவோ தெரியல, ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாமே பசி ஆ ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இது வந்து கிருத்திகை அப்போ எடுத்த வீடியோ. கிருத்திகை அதுவும் காலையிலே பூஜை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணியிருந்தேன். வீடியோ அன்றைக்கி வீடியோ எதுவும் எடுக்க முடியல. இந்த பூஜை பண் பூஜைலாம் முடிச்சுட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன், அதுவும் இது கூடவே ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே பூஜைலாம் கிருத்திகைக்கு பண்ணிட்டோம். கிருத்திகை அதுவுமா வடை பாயசத்தோடு நல்லா சாப்பாடெல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா முருகருக்கு ரொம்பவுமே உகந்த நாள். எனக்கு தெரிஞ்சு இதுதான் எனக்கு நினைவு தெரிஞ்சு இந்த வாட்டி தான் அமாவாசை கிருத்திகை ரெண்டும் ஒரே நாளில் வந்திருக்கு. அத்தை கிட்ட கேட்டால் வருஷத்துக்கு ஒரு டைம் இல்லை எப்போனாச்சும் ஒரு டைம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இது வந்து திரும்ப டே ஸ்டார்ட் ஆகிடுச்சி. நம்ம செஞ்ச எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பாத்திரம் கழுவவே வந்திருந்தேன். குட்டி பொண்ணை கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா பாத்திரமெல்லாம் கழுவி முடிச்சிடலாம். ஏன்னா அவங்க எழுந்துட்டாங்கன்னா தண்ணியில் கை வைக்கவே விட மாட்டாங்க. அவங்க ஏற்கனவே அவங்களுக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது. இன்னும் இந்த நம்ம சாமான் கழுவுறப்ப அவங்க தண்ணியை எடுத்து ஊற்றிக்கிட்டு தலை மேலெல்லாம் ஊற்றிக்குவாங்க அப்படின்றதுனால அவங்கள தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா பாத்திரம் எல்லாம் இருந்தது, எல்லாத்தையுமே கழுவி முடிச்சுட்டேன். இருக்கிறதுலே பெரிய வேலைன்னா இந்த இட்லி பாத்திரத்தை அந்த ஒரு ஒரு குழியும் ஒரு சில டைமில் அந்த கொஞ்சம் கொஞ்சம் இட்லியெல்லாம் மாவெல்லாம் ஊட்டிகிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் தேய்ச்சி கழுவுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். எல்லாத்தையுமே கழுவி முடிச்சுட்டு கழுவி முடிச்சுட்டு எல்லாத்தையும் கட்டில் மேலே காய வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா எடுத்துன்னு போய் வச்சிட்டோம்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. என்னுடைய டே இந்த மாதிரி தான் போகுமே. அதுக்கப்புறமா சரி இட்லி பாத்திரம்லாம் கழுவி நல்லா கவுத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஆடெல்லாம் பிடிச்சின்னு போய் சாம முன்னாடி எடுத்துன்னு போய் கட்டிட்டு வந்தேன். கட்டிட்டு வந்து எப்படி இருக்குது, அவங்க ஏதாச்சும் மேய்ஞ்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போயிருந்தேன். போய் பார்த்தாக்கா ரெண்டு பேருமே அழுக்காக படுத்துட்டு இருக்காங்க. இந்த பாத்திரம் வந்து இந்த குடம் வந்து ப ஒரு சில டைமில் வந்து மேலாண்ட சைடு தண்ணி வராது அப்படின்னால இங்கே வந்து பிடிச்சிட்டு போவாங்க. அவங்க குடத்த அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க. அத்தை அது மேலே ஒரு வானிலை போட்டு கவுத்து வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அது என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அதை அப்படியே கவுத்து விட்டுட்டு எல்லா பாத்திரமும் கழுவி எடுத்துன்னு வந்து கவுத்து விட்டாச்சு. அவ்வளோதான், அப்பா வேலை முடிஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம போய் மெயின் வேலை இந்த ஆட்டுக்குட்டிங்களுக்கு தீனி போடுறது தான். கட்டிட்டு வந்து பார்த்துருந்தா எல்லாம் அப்படியே படுத்துட்ருக்காங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்கள எழுப்பி விட்டு கொஞ்சம் நே கொஞ்சம் தழையெல்லாம் எடுத்துன்னு வந்து கட்டி விட்டுட்டேன். கட்டி விட்டுட்டு அப்படியே பார்த்தா ரொம்ப சில்லு சில்லு சில்லுன்னு காற்று அடிச்சிட்டு இருந்தது. எப்படி பார்த்துட்ருக்கா பாரு கருப்பி, இவ சரியான இவ உஷாரானவ கருப்பி, வெலசினாலும் கொஞ்சம் இதுவே. அதுக்கப்புறம் மாடுங்கள்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்ததா அதெல்லாமே பார்த்துட்டு காற்று நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு அடிச்சிட்டு இருந்தது. அப்படியே அங்கேயே கொஞ்ச நேரம் உக்காஞ்சிட்டேன் நான். அவ்வளோ சில்லுன்னு சூப்பராக காற்று வந்துருந்தது. நல்ல வெயில் அடிக்கலைன்றதுனால. வெயில் அடித்தாலுமே இங்கே தெரியாது, ஏன்னா சுற்றி மரம் பச்சை பசேன்னு மலைங்கள்லாம் இருக்கிறதுனால ரொம்ப சில்லு சில்லுன்னு காற்று வந்துருந்தது. அதெல்லாம் அப்படியே கொஞ்ச நேரம் உக்காஞ்சி இயற்கையை கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு இருந்தேன். ரசிச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது கீரைலாம் கிடையாது, ஒரு புல் மாதிரி தான். இது பார்க்கறத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதெல்லாம் அழகாக இது பார்க்கறத்துக்கு அந்த சிறுகீரை விரைச்சி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருந்தது. எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு அழகாக டே சில்லுன்னு காற்று அடிச்சதுனால சீத்தாப்பழ செடியிலேருந்து ஒரு சின்ன கிளை வந்து உடஞ்சிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு அப்படியே வெளில வந் வீட்டுக்குள்ளே வந்து இட்லி மட்டும் தான் செஞ்சுருந்தோம். மதியத்துக்கு சாப்பாடு செய்யலை, மீன் குழம்பு இருக்கிறதுனால மதியத்துக்கு சாப்பாடு மட்டும் வடித்து முடிச்சாச்சு. அவ்வளோதான். இந்த அழகான கிராமத்து காலை வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போல் நிறைய வீடியோஸ் வேணும்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.